அனைவருக்கும் அன்பான வணக்கம். salt யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஏற்கனவே இணைந்து பயணிக்கும் திரு அவையாக என்ற ஒரு தொடரில் நீங்கள் எல்லோரும் மிகுந்த ஆர்வத்தோடு ஆதரவு கொடுத்தீர்கள். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது புதிதாக ஒரு யூடியூப் தொடர் ஒன்று ஆரம்பிக்கின்றோம். இதனுடைய பெயர் என்னவென்றால் என் கேள்விக்கென்ன பதில். இந்த கேள்வி, இந்த தலைப்பு நாம் ஏற்கனவே கேட்டதாக இருக்கும். இருந்தாலும் கேள்விகளுக்கு பதில் தேவை. கேள்விகள் இருக்கின்றன, நிறைய கேள்விகள் இருக்கின்றன, அவற்றுக்கெல்லாம் பதில் தேவை என்ற அடிப்படையிலே இந்த தொடரை ஆரம்பிக்கின்றோம். இந்த தொடர் எப்படி உருவாகியது என்று உங்களுக்கு சிறிது சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது salt யூடியூப் சேனலிலே நம்முடைய மூத்த இறையியல் வல்லுநர்கள், நம்முடைய மாவட்டம் அல்லது தமிழகத்தை சார்ந்த அறிஞர்கள், மூத்த அனுபவசாலிகள், இவர்களிடமிருந்து இவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் எங்களுக்கு தோன்றியது. சரி, இப்படி அவர்களை பேச வைக்க வேண்டுமே, எப்படி பேச வைப்பது என்று சொல்லும்போது அவர்களிடம் நாம் சில கேள்விகளை கேட்கலாம், அந்த கேள்விகளுக்கு அவர்கள் பதில்களை சொல்லட்டும் என்று நாங்கள் நினைத்தோம். சரி, கேள்விகளை எப்படி தேடுவது என்று கேள்விகளை தேட ஆரம்பித்தோம். அப்போது நம்முடைய பொதுநிலையினர் மக்களிடத்தில் பொதுவாக என்னென்ன சந்தேகங்கள், என்னென்ன கேள்விகள் இருக்கின்றன, அவை பல சமயங்களிலே அறிவுக்கு ஒத்து வராத கேள்விகளாக இருக்கலாம், மூடத்தனமான கேள்விகளாகவும் இருக்கலாம். சாதாரண மக்கள் தங்களுடைய எளிமையான ஒரு நிலையிலே சில கேள்விகளை கேட்பார்கள். அதற்கு நாம் சரியான ஒரு விளக்கத்தை பதிலை கொடுத்தாக வேண்டும். இல்லாவிட்டால் அந்த சந்தேகங்களும் அந்த கேள்விகளும் அப்படியே இருந்து கொண்டே இருக்கும் என்ற அடிப்படையில் பொது மக்களிடம், சாதாரண மக்களிடமிருந்து அந்த கேள்விகளை நாம் தேடுவோம் என்று பொதுநிலையினரை எல்லாரும் அழைத்தோம். யூ நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களிலே தெரியப்படுத்தி அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தோம். ஒரு சிலர் வந்தார்கள். வந்தவர்களிடமிருந்து சுமார் ஒரு ஐம்பது கேள்விகள் தொகுக்கப்பட்டன.
அதன் பிறகு இரண்டாவது இன்னொரு கலந்துரையாடல் வைத்திருந்தோம். அதிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிலர் வந்திருந்தார்கள். அவர்களிடம் ஏற்கனவே இருந்த கேள்விகள், அவர்களிடமிருந்து வந்த கேள்விகள் எல்லாவற்றையும் சேர்த்து சுமார் நூற்றி ஐம்பது கேள்விகள் நாங்கள் தொகுத்து எடுத்தோம். இந்த கேள்விகளை பிரித்தோம். அந்த கேள்விகள் எதன் அடிப்படையில் இருக்கின்றன என்று பார்க்கும்போது சமூகம் சார்ந்த கேள்விகள் இருந்தன, திரு அவை சார்ந்த கேள்விகள் நிறைய கேள்விகள் இருந்தன, இறையியல் சார்ந்த கேள்விகள் பல இருந்தன. அதன் பிறகு அருள்வாழ்வு, நம்முடைய அருள்வாழ்வு ஆன்மீகம் சார்ந்த கேள்விகள் நிறைய வந்தன. அதைத் தொடர்ந்து விவிலியம் சார்ந்த கேள்விகள், இப்படி பலவிதமான ஒரு நூற்றி ஐம்பது கேள்விகள் தொகுக்கப்பட்டன. சரி, இந்த கேள்விகளை எந்த கேள்விகளை யார் யாரிடம் கேட்பது என்பதையும் இந்த குழுவே ஆலோசித்து தீர்மானித்தது. அதன்படி ஒவ்வொரு கேள்வியும் வாசித்து இதை இன்னாரிடம் கேட்கலாம், இதை இவரிடம் கேட்கலாம் என்று நாங்கள் தீர்மானித்து எல்லாவற்றையும் தொகுத்து அவரவருக்கு அந்தந்த கேள்விகள் எல்லாம் அனுப்பி வைக்கப்பட்டன. அவர்களிடம் கேட்கப்பட்டு அவர்களும் ஒப்புதல் தெரிவித்தார்கள், நாங்கள் இந்த கேள்விகளுக்கு பதில் தரலாம் என்று. எனவே இப்பொழுது ஒளிப்பதிவு தொடங்குகின்றது. தொடங்கிய பிறகு இவற்றையெல்லாம் சரியாக்கி எடிட் செய்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாம் ஒரு கேள்விக்கான பதிலை நாம் வெளியிடலாம் என்று தீர்மானித்திருக்கின்றோம். இதிலே இவர்கள் கூறப்படுகின்ற கருத்துக்கள் என்று சொல்லும்போது இதுதான் சரியான கருத்து என்று யாரும் சாதிக்க போவதில்லை. இது salt யூடியூப் சேனலுடைய கருத்து என்றும் கிடையாது. யார் பேசுகின்றார்களோ அந்த சிந்தனையாளர், அந்த இறையியல் வல்லுனர், அவருடைய கருத்து. இது விவாதத்துக்குரியது, மாற்று கருத்துக்கள் கொள்ளலாம். எனவே இந்த கருத்துக்களை இந்த வீடியோ வெளிவந்த பிறகு நீங்கள் அதை பார்த்துவிட்டு இந்த கருத்துக்கள் கூறுகின்ற இடத்திலே உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். அல்லது அவர்கள் சொல்லுகின்ற அந்த கருத்துக்களிலே சில கேள்விகள் உங்களுக்கு வந்ததென்றால் அந்த கேள்விகளை நீங்கள் அதிலே பதிவு செய்யுங்கள். இப்படி ஒரு கலந்துரையாடல் வர வேண்டும். இது ஏதோ நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. உங்களிடம் அதற்கு பதில் வர வேண்டும். இப்படியாக ஒரு கலந்துரையாடல், திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுவது போன்று ஒரு ஆவியில் உரையாடல், கலந்துரையாடல், கான்வர்சேஷன் இன் ஸ்பிரிட் என்று அவர் சொல்வார். இந்த கான்வர்சேஷன் இன் ஸ்பிரிட் என்பது போன்று இது நடைபெற வேண்டும். ஒரு ஆவியிலே உள்ளத்துக்கு உள்ளமாக நாம் பரிமாறிக்கொள்ள வேண்டும். சண்டை போட வேண்டிய தேவையில்லை.
மாறி மாறி வெட்டியும் ஒட்டியும் பேச வேண்டிய தேவையும் இல்லை. எனவே இந்த கருத்து பகிர்வு தொடர்ந்து நடைபெறலாம். நாம் கூகுள் மீட் அல்லது சூம் வழியாக கூட ஒரு கருத்து பரிமாற்றம் வைத்துக் கொள்ளலாம். இதில் ஆர்வம் உள்ளவர்கள் அதில் கலந்து. ஆக ஒட்டுமொத்தத்திலே நம்முடைய மாவட்டத்தில் குழித்துறை, கோட்டாறு போன்ற இந்த மறை மாவட்டங்களிலே ஒரு இறையியல் ஆக்கம், இறையியல் கலந்துரையாடல் என்பது நடைபெற வேண்டும் என்பதற்கு இவர்களுடைய பதில் ஒரு உந்துதலாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே தொடர்ந்து நாம் இந்த என் கேள்விக்கு என்ன பதில் என்ற தொடருக்கு செல்வோம். இவ்வளவு நாளும் நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம். தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் கண்டு ரசித்து சிந்தியுங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.